Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு படத்தோட பத்திரிகையாளர் சந்திப்பு பார்க்க போறோம். இதோ வீடியோ உங்களுக்காக.
டைரக்டர் அதை கேட்டாரு. ஸோ I thought risk எடுத்து தான் பண்ணேன். அன்றைக்கே அம்மா திட்டிட்டு இருந்தாங்க, ஏன் இப்படியெல்லாம் ரிஸ்க் எடுக்கிற அப்படின்னு. But I wanted the shot to be nice. So thank you press and media and thank you Sakthi sir. First of all two thousand நைன்டீனில் பண்ண படம் இது, ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. அண்ட் அதுக்கு ஒரு வெளிச்சம் இருக்குன்னா it's because of you. And Ramachandran sir, I believe நான் நீங்கள் என்ன நினச்சிங்களோ அது வந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். ரொம்ப நல்ல கதையாக இருந்தது நரேட் பண்ணும்போது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவர் ஷூட் பண்ணியிருக்காரு. படம் நல்லா வந்திருக்குன்னு நம்புகிறேன். டுவெண்ட்டி நைன்த் ரிலீஸ் ஆகுது. இது அவர் சொன்ன மாதிரி தான், இது ப்ரெஸ் அண்ட் மீடியா கையில் மட்டும்தான் இருக்குது. Because எல்லாருமே குட்டி குட்டி ஆர்டிஸ்ட் அண்ட் டைரக்டருக்கு ஃபர்ஸ்ட் படம். ஸோ உங்களோட சப்போர்ட் இதுக்கு ரொம்ப தேவை. அவர் ரத்தம் சதை போட்டு, அது it's not just line, அது அது உண்மைதான். Because நான் பார்த்துருக்கேன். அண்ட் நானும் ஒரு த்ரீ ஃபோர் டேஸில் ஐயோ என்னடா இது கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது. Because ஒரு ஒரு கம்ஃபர்ட்டுமே இல்லாமல் ஒரு caravan is is secondary, but basic needs கூட கொஞ்சம் இடிச்சுது. ஸோ I thought சரி ஓகே பண்ணிடலாம், முடிச்சிடலாம். ஏன்னா எவ்ரிடே வந்து ஒரு ஒரு வீட்டில் அந்த அந்த தெருவில் அந்த ஊரில் எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. ஆஃப்டர் பாயிண்ட் அது ஜாலி ஆயிடுச்சு. ப்ரொடக்ஷன்லாம் சாப்பாடு வேணாம், அங்கேருந்து இட்லி கறி குழம்பு இன்னைக்கு வருது, இன்னொரு வீட்லேருந்து கூழ் வருது, இன்னொரு வீட்லேருந்து சம்திங் அது அதர் எவ்ரிடே அது அது ஒரு ஃபன் டைப் ஆயிடுச்சு. So I enjoy shooting after point. And அந்த அந்த கிராமத்து மக்களும் எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருந்தாங்க அந்த டைமில். ஸோ எல்லாரும் படம் தியேட்டரில் பாருங்கள். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் each and everybody, not just me. And ஒரு நாள் நான் ஷூட் போகும்போது சந்தோஷ் அந்த ஃபயர் இது சீன் பார்த்துருப்பீங்க, அது டூப் இல்லாமல் தானே எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ அவரும் அந்த ரிஸ்க்லாம் ரொம்ப போட்டு பண்ணிட்டு தான் இந்த இந்த லெவலுக்கு வந்திருக்கு. So everybody please support. And ஆடியன்ஸுமே சின்ன படம் இது ஓடிடியில் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு இருக்காமல் தியேட்டர்ஸ்க்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. அவர் சொன்ன மாதிரி தான் பெரிய படம் it is always a success, எப்படினாலும் அது ரெக்கவர் ஆகிடும். பட் சின்ன படங்கள் உங்களோட சப்போர்ட்ல தான் இருக்குது. So please everybody watch in theatres. Thank you.
பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கூட ஒரு சில நண்பர்கள் கேட்பாங்க. அது அது வர்த்தகம். நல்ல படம் பண்ணணும் அப்படின்னு நீங்க கேட்பீங்க. எனக்கு வந்து ஒரு யதார்த்த சினிமா, இது மாதிரி உண்மையான மோட்டிவோட எடுத்த படங்களை நீங்க எழுதுவீங்கல்ல, உங்களுக்கு பிடிச்ச ஒரு படத்தை நீங்க எழுதுவீங்கல்ல ரொம்ப ஆத்மார்த்தமா, அது மாதிரி எனக்கு ஒரு படத்தை நான் டிஸ்ட்ரிபியூட் பண்றேன். இது மாதிரி நிறைய படங்கள் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அது வந்து எங்களால பல கோடி ரூபாய பணத்தை கொட்டி மிக பிரம்மாண்டமான பொருட்செலவுல ப்ரொமோஷன் பண்ணி பெரிய படங்களை எல்லாம் பண்ண முடியாது. கண்டிப்பா ஒரு கண்ணுசாமி ராமச்சந்திரன் சார் மாதிரி ஆத்மார்த்தமா ரத்தமும் சதையுமா உள் மனசோட ஒரு படத்தை எடுத்துட்டு வருவாங்க. அந்த படத்தை தான் நான் எடுத்துட்டு வர முடியும். அதுக்கு ஒரே புகலிடம் ப்ரெஸ் தவிர்த்து எனக்கு வேற எதுவுமே கிடையாது. ப்ரெஸ் எழுதுறதை வச்சு மட்டும்தான் இந்த வட்டார வழக்குங்கிற படத்துக்கு நீங்க கொடுக்குற அடையாளம், நீங்க கொடுக்குற அட்ரஸ் மட்டும்தான் இத்தனை கலைஞர்களோட வாழ்க்கை. இது வந்து இதா சொல்லலை, உங்களை நான் வந்து கையெடுத்து கும்பிட்டு கேட்கிறேன். இது மாதிரி படங்களுக்கு வேற வழியே இல்லை, ப்ரெஸ் மட்டும்தான் சப்போர்ட் பண்ணணும். பண்ணுங்க. இந்த படத்தை எந்த அளவுக்கு நீங்க வந்து தூக்கி பிடிக்கிறீங்களோ, நான் வியாபாரம் கலெக்ஷன் எல்லாம் தனி செப்பரேட்டா விட்டுறேன். இந்த படத்துக்கு நீங்க கொடுக்குற அங்கீகாரம் இது மாதிரி vattara vazhakku மாதிரி இன்னும் பத்து படங்களை எடுத்து பண்றதுக்கு எனக்கும் உத்வேகமா இருக்கும்.
அவரு செழியன் சாருங்கிறதுனால அந்த ஒரு பயம்தான் வாத்தியார் இருக்கிறதுனால. இப்போ இந்த படத்துக்கு வந்து என்னன்னா ரேக்லா ஓட்டணுன்ட்டாரு எடுத்த உடனே. ரேக்லா அதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே இல்லை, ரேஸ் கூட பார்த்ததே கிடையாது. சரி அப்படின்னு சொல்லிட்டு ரேக்லால வந்து இந்த ஏர் ஓட்டாளி இறங்கு ஓட்டாளின்னு இருப்பாங்க, கூடயே நம்ம கூட ஒருத்தர் ஓடி வருவாங்க, பின்னாடி நமக்கு சப்போர்ட் இருப்பாங்க. சரி இந்த தைரியத்துல வந்து நானும் அவர் விசித்திரனும் தான் வந்தோம். விசித்திரன் பார்த்தாரு, இந்த மாடை பார்த்தாலே டேஞ்சரு, நீங்களாம் ரிஸ்க் எடுத்து ரஸ்க் சாப்பிடுங்க, நான் வரல, நான் ப்ரொடக்ஷனில் கொடுக்குறதே சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்ட்டாப்புல. சரி நான் அந்த மாடை வந்து கொஞ்சம் பழகிறதுக்காக அதுக்கு கடலை மிட்டாய் கருப்பட்டிலாம் கொடுத்து அதெல்லாம் தடவி கொடுத்து எல்லாம் செட் பண்ணியாச்சு. சரி மாண்டேஜஸ்லாம் எடுத்தாச்சு, அந்த ரேஸ்லாம் எடுத்தாச்சு. அப்புறம் நெஜா ரேஸுக்கு கூப்பிட்டு போயிட்டாப்புல ராமச்சந்திரன். போய் மாண்டேஜ் தான் எடுக்க போகிறோம் வாங்க வாங்கன்ட்டாப்புல. டக்குன்னு ஒரு வண்டி திரும்பும்போது ஆ ஏறிடுங்க அப்படின்ட்டாப்புல. அது பழகாத மாடு. இல்லை இல்லை பக்கத்தில் ஆள் இருக்காங்க, நீங்கள் ஏறுங்க, ஒன்றும் பண்ண முடியாது, அப்படியே கொஞ்சம் தூரம் போயிட்ட அப்புறம் நீங்கள் இறங்கிடலாம். சுரேஷ் கேமராமேனு ஆ ரெடிப்பா ஜூம் போட்டுக்க ஆ பண்ணிக்கோங்கன்னொடனே எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் போகுது. என்னங்க இவ்வளோ வேகமாக போகுது, பின்னாடி திரும்பி பார்த்தா பின்னாடி ஆளை காணோம். ஓ இதே அப்படி பின்னாடி சைடில் பார்த்தா சைட்லேயும் ஆளை காணோம், நான் மட்டும் தான் இருக்கேன். பின்னாடி ராமரை பார்த்தா இங்கே பார்க்காதீங்க அங்கே பார்த்து ஓட்டுங்க அப்படிங்கிறப்ப ஓ சரி ஓகே. என்னன்னா அந்த ரேக்லால வந்து என்னன்னா ஒரு மாடு இன்னொரு மாடு ஒன்று வேகமாக ஓடும், ஒன்று அதை அட்ஜஸ்ட் பண்ணி ஓடும். இதெல்லாம் நான் கற்றுக்கிட்டது இந்த படத்துக்காக. சரி அது என்னன்னா அப்படி இடது பக்கம் திரும்பினா லெஃப்ட் போயிடும், வலது பக்கம் திரும்பினா ரைட்டு போயிடும். ரெண்டையும் பிடிச்சி இழுத்தோம்னா தான் நிற்கும். சரி ஷார்ட் முடிஞ்சிருக்கணும், பிடிச்சி இழுத்தா பிரேக்கை போட்டால் நிற்க மாட்டேங்குது, அது பிச்சுக்கிட்டு போகுது. சரி போற வரைக்கும் போவான் அப்படின்னு நிற்கணும்னு பார்த்தா இடையில கம்மாக்குள்ள இறங்கிடுச்சு. ரேஸ் நேரா போயிட்டு இருக்கு, இவங்க லெஃப்ட் போயிடுச்சு. ஐயோ பார்த்தா உள்ள ஃபுல்லா கருவேல மரம், உள்ள போட்டா கிழிச்சிரும். என்ன பண்றதுன்னு தெரியலங்கும் போது வேற வழி இல்லை, சின்ன ஒரு பயம் வேற, ஏன்னா குதிச்சாகணும். குதிச்சு ரொட்டேட் ஆகி வந்து கீழே நின்றுட்டு இப்படி திரும்பி பார்த்தேன், என்னை கொண்டு வந்து எங்க கோத்துக்கிட்டு இருக்க பாத்தியா ராமச்சந்திரா அப்படிங்கிற மாதிரி. ஆ சூப்பர் சுரேஷ் ஷாட்டு கிடைச்சதா அப்படின்னா சுரேஷ் அந்த பக்கம்ட்டு ஃபோக்கஸ் மிஸ் ஆயிடுச்சு, ஒன் மோர் போலாம். டேய் ஏன் அப்படி பண்ற சுரேஷ் அப்படின்னா அது மாதிரி இது எதுக்கு சொல்ல வந்தேன்னு வச்சுக்கோங்களேன், டேரக்டர் டைரக்ஷனுக்குள்ள போயிட்டா அப்படின்னா காது கேட்காது.
கூப்பிட்டு இதுக்கு என்ன பண்ணலாம், என்ன என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு நிறைய விஷயங்கள் பேசிட்டே இருந்தபோது அந்த பிரச்சனைகள்லாம் வந்து அவர் முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லிக்கிட்டே இருந்தார். இந்த படத்துக்கு இளையராஜா சார் தான் மியூசிக் பண்ணணும், அதுக்கு நான் என்ன வேணா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு தீர்க்கமான முடிவோட இளையராஜா இருந்தால் தான் இந்த படம் அப்படின்ற மாதிரி விஷயத்துல அதில் வந்து ரொம்ப மெனக்கட்டு இந்த படத்துக்காக அவர் கான்டாக்ட் பண்ணி பேசி இளையராஜா சாரும் வந்து இந்த படத்துக்காக வந்து அவருக்கு படத்தை பார்த்து கிட்டத்தட்ட வந்து அவர் சொல்ல சொல்ல போறாரு எப்படி இருந்தாலும் நானும் சொல்லிடுறேன், ஒரு பதிமூணு நாள் ரீ ரெக்கார்டிங்காக வேலை செஞ்சிருக்காரு அந்த படத்துக்கு. அப்படி ஒரு ஒரு இன்வால்மெண்டோட அவரும் பண்ணி கொடுத்துருக்காரு. இந்த படத்துடைய டிராவல் நான் ஏன் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றேன்னா, உண்மையாகவே எனக்கு வந்து என்னுடைய வேலை அது கிடையாது. நான் இயக்குனராக எழுத்தாளராக எனக்கு வேலை இருந்தாலும் இந்த மாதிரி ஏதாவது இண்டிபெண்ட் ஃபிலிம்ஸு, சின்ன படங்கள், அதில் ஏதாவது வீக்கான விஷயம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த படத்தை வந்து ஒரு வெகுஜன மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கான ஒரு கான்டாக்ட் எனக்கு இருக்குன்ற நம்பிக்கையும் இந்த பிஸ்னஸ்ல இருக்கிற நம்பிக்கையும் வந்து எனக்கு தெரியுன்றதுனால நான் வந்து கொண்டு போய் நிறைய பேர் சேர்க்க முயற்சி பண்ணுவோம். அந்த மாதிரி படங்கள்
நம்ம சிங்கப்பூரில் நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்க, அங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணுற ஆள்கள், நம்ம மாதிரி தொழிலாளர்கள் தான். ஃபோன் அடித்து மாப்பிள்ள படம் பார்த்தேன், படம் ஹிட் ஆகிடும் அப்படின்னாங்க. இல்லைடா போஸ்டரை பற்றி சொல்கிற, நீ எங்கே பார்த்த அப்படின்னு. இல்லை போஸ்டரில் வந்து சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி இருக்குது, ரிலீஸ் பண்ணுறாங்க, அப்போ நிச்சயமாக வந்து ஒரு தரமான படமாக இருக்குங்கிறத வந்து அண்ணனுடைய ஒரு கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலான ஒரு கடின உழைப்பு. கேபிள் சங்கர் சார் நம்ம சொன்ன மாதிரி டிஸ்ட்ரிபியூஷனில் வந்து நீங்கள் ஒரு படத்தை வெளியில் நல்ல படத்தை கொண்டு வர்றதுக்கு கிட்டத்தட்ட கடலில் முங்கி முத்தெடுக்கிற மாதிரி நூறு படங்களை பார்க்கணும். அதை பார்த்துட்டு இது வந்து இது மல்டிப்ளெக்ஸ் போகுமா, இது சிங்கிள் ஸ்க்ரீன் போகுமா, எத்தனை என்ன ஹோல்ட் பண்ணணும் அந்த தேட்டரை, என்ன ஆடியன்ஸ் உள்ளே வர வரைக்கும். இன்றைக்கு வந்து மவுத் டாக் தான், வேர்ட் ஆஃப் மவுத் தான். என்ன ப்ரொமோஷன் பண்ணாலுமே நல்லா இருக்குங்கிற ஒரு ஒரு திருப்தி, ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட்ட மாதிரி, ஒரு நல்ல படத்தை பார்த்த மாதிரி ரசிகர்கள் சொல்றது தான். ஆனால் அந்த ரசிகர்கள் சொல்லுவாங்கிற கான்ஃபிடென்ட் வந்து சக்தி சாருக்கு இந்த படம் பார்த்த உடனே இருந்து அவர் கூட தான் நானும் ஃபர்ஸ்ட்டு பார்த்தேன். நான் படம் அவ்வளோ ரொம்ப சிரித்து என்ஜாய் பண்ணி பார்த்தாரு. அது நீங்கள் வந்து இப்போ எப்படி வந்து ஒரு ஏவிஎம் விஜயவாகினி ஜெமினி சினிமாஸ் மாதிரி இருக்கோ அது மாதிரி இன்னும் வருங்காலத்தில் வந்து சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி வெள்ளி விழா பொன் விழா கடந்து நிற்கும். அது வந்து ரொம்ப ரொம்ப சாதாரண வேலை இல்லை. ஏன்னா நீங்கள் வெளியில பார்க்கும்போது வாரம் வாரம் ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை படம் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கும்போது அவ்வளோ ப்ரெஷர் இருக்கும், மன உளைச்சல் இருக்கும், ஒரு சிஸ்டமேட்டிக் இருக்கணும். அது அவங்க நிறுவனமே அதுக்கு பயங்கர இது பண்றாங்க. பெரிய படங்களை ஈஸியாக ரிலீஸ் பண்ணிடலாம், அது வந்து ஒரு இதுவுமே கிடையாது. சின்ன படங்களை நல்ல படங்களை அவர் சிக்னேச்சர் ரிலீஸுங்கும் போது பார்த்தீங்கன்னா உண்மையிலே அது கையெழுத்து மாதிரி தான். அவரோட கையெழுத்து இருந்ததுனால தான் எங்களுடைய படங்களுடைய தலைவிதியே மாறி இருக்கு. ஸோ அவரை நாங்கள் பேச அழைக்கிறோம்.
இந்த வருஷம் வந்து வந்திருக்கிற படங்கள்ல புதிய இயக்குநர்கள் இயக்கின படங்கள்ல வந்து ஒரு லிஸ்ட் வந்து இப்போ இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ முடிய போகிறதுனால நிறைய தொலைக்காட்சி நிறுவனங்கள்லாம் போட்டிருக்காங்க. அதுல புதிய இயக்குநர்கள் ரிலீஸ் ஆன படங்கள்ல சக்சஸ்ஃபுல் டைரக்டர்ஸா அந்த ப்ராஜெக்டை கொண்டு போய் டிஸ்ட்ரிபியூட் பண்ண படத்துல பத்து பேர்ல ஆறு படம் இவருது.
அனைவருக்கும் வணக்கம். கேபிள் சங்கர் சார் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வெளியான படங்கள்ல அறிமுக இயக்குநர்கள்ல சிறந்த படங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதினோரு படங்கள் லிஸ்ட் பண்ணியிருந்தாங்க ஒரு ஊடகம், தொலைக்காட்சி ஊடகம்.
அதில் ஒரு ரொம்ப சந்தோஷமான விஷயம், அந்த பதினோரு படத்தில் ஆறு படம் நம்ம கம்பெனி மூலியமாக பண்ணியிருக்கோங்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அது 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 எல்லாமே சின்ன படங்கள், எல்லாமே பெரிய ஸ்டார் காஸ்ட் சப்போர்ட்டோட வராத படங்கள். அதை வந்து மீடியா, ப்ரெசன்ட் மீடியா சப்போர்ட்டில் மட்டும்தான் அந்த படங்கள் வந்து வெளியில் தெரிய வச்சுது. ஏன்னா ரெண்டு கோடி மூணு கோடி ப்ரொமோஷனல் எக்ஸ்பென்ஸ் பண்ணி பண்ணக்கூடிய படங்கள் கிடையாது அது. இந்த படம் நல்லா இருக்கு, ரசிகர்கள் நீங்கள் பாருங்க அப்படின்னு நீங்கள் சொல்றதை வச்சு வளர்ந்த படங்கள். அந்த அந்த படத்தை நீங்கள் கையில் எடுத்து எடுத்துட்டு போனீங்க. எனக்கு அது மாதிரி ஒரு படம், ஒரு பர்சனல் கனெக்ட்ல உள்ள ஒரு படம் vattara vazhakku. Parallel cinema. இப்போ எனக்கு வந்து நான் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராக ஒரு ஒரு விநியோகம் பண்ணும் பொழுது முழுக்க முழுக்க அது வந்து வர்த்தக ரீதியில் படங்களை வந்து விநியோகம் பண்ணிக்கிட்டு இருப்போம். நான் ஒரு தொழிலில் இருந்துக்கிட்டு இருக்கேன். என் தொழிலில் ஒரு பேரல் சினிமா அல்லது வந்து ஒரு ஒரு ஆத்மார்த்தமாக ஒரு கலைஞன் ஒரு படத்தை பண்ணுறாரு அப்படிங்கிறப்ப என் மன திருப்திக்கு ஒரு சில விஷயம் பண்ணணும் அப்படின்னு நினைப்போம்ல, அந்த மாதிரி ஒரு படம் vattara vazhakku. இந்த படத்தை எடுத்துட்டு என்னென்ன இங்க நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஒரு இன்னைக்கு ஒரு ப்ரொமோஷன்னா ஒரு ரெண்டு கோடி ரூபா மூணு கோடி ரூபா ப்ரொமோஷன் பண்ணாதான் அந்த சவுண்டு வந்து கடைகோடி ரசிகர்கிட்ட வரைக்கும் போய் சேருது. இன்னைக்கு அந்த அவ்வளோ பெரிய பிரமிப்போ அவ்வளோ பெரிய சத்தமோ ப்ரொமோஷனல் சவுண்டோ இல்லாமல் ஆடியன்ஸ் தேட்டருக்கு வர்றதுங்கிறது பெரிய சேலஞ்சான விஷயமா இருக்கு. இப்போ சின்ன சின்ன படங்கள் எடுத்து அந்த படத்தோட ப்ரொமோஷன் பண்ணும்பொழுது கூட நம்ம என்ன பண்ணி பண்ணிடுறோம்னா மேக்சிமம் அந்த தயாரிப்பாளர்கிட்டயே இப்போ இந்த உங்களோட ப்ரொமோஷன் சைஸ் இது, இதை இந்தந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு நம்ம வந்துடுறோம். என்ன என்னன்னா அந்த ப்ரொமோஷனல் காஸ்ட்டை தேட்டர்லேருந்து ரெக்கவரி பண்ணி கொடுக்குறதேங்கிறது வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய சவாலான விஷயமா இருக்கு. இப்போ இப்போ ஒரு படம் ஒரு நூறு ஸ்க்ரீன் போடுறோம்னா சர்வசாதாரணமாக கியூபுக்கு வந்து ஒரு ஃபிஃப்டீன் லேக்ஸ் வந்துட்டு அந்த நூறு பட நூறு தேட்டருக்கான அமௌண்ட்டை அவங்க கட்ட வேண்டியிருக்கு. அதுக்கு மேலே சும்மா போஸ்டர் வினைகள் இப்படி வச்சா கூட ஒரு சர்வசாதாரணமாக ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் ஒடியாந்துருது. இது வந்து என்னன்னா ஒரு அறிமுக பெரிய அளவு அறிமுகம் இல்லாத ஒரு நடிகர்களையோ பெரிய
இந்த நிகழ்ச்சியை பார்த்து ரசிச்சிருப்பீங்க. அடுத்த வீடியோவில் வந்து இன்னொரு திரைப்பட பத்திரிகையாளர் சந்திப்பு ஆடியோ லாஞ்சோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசித்த நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.